தர்பூசணி வரலையா தர்பூசணி வரலையான்னு இன்னுமா அந்த தர்பூசணியை பிடிச்சி வச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இவனெல்லாம் நீங்க பிக் பாஸ்ல விட்டீங்கன்னா சத்தியமா சொல்ற மக்களே, பிக் பாஸ் நாசமா போயிடும். இவன் நாசம் ஆக்கிடுவான். அந்த லெவலுக்கு ஒரு மோசமான கேரக்டர். நான் ஒன்னு கேட்டிருந்தேன்ப்பா, சரி இந்த சீசன் பிக் பாஸ்க்குள்ள காமனர்ஸ் வர்றதா இருக்கு, அப்படி காமனர்ஸா ஒரு ஆளை உள்ள அனுப்புனா யார் அனுப்புனா நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும், காமெடியா இருக்கும், சண்டை வரனா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டா எல்லா வீடியோலும் ஒரு 5-6 கமெண்ட் வந்து தர்பூசணியை பத்தி பார்க்க முடியுது. ப்ரோ வாட்டர் மலன் சார் வந்தா நல்லா இருக்கும், ப்ரோ வாட்டர் மலன் சார் ட்ரெண்டிங்ல இருக்காரு, அந்த கோமாளி உள்ள இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பேர் அவனை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்படியும் நான் ஒன்னு சொல்ற மக்களே, இவனை உள்ள விட்டீங்கன்னா சத்தியமா நாசமா போயிடும். ஏன்னா இவன் இருக்கிறதுல ஒரு மோசமான கேரக்டர். இவனுக்கு இன்னொரு நோய் வேற இருக்கு, அதை இன்னொரு இன்டர்வியூல காட்டியிருக்காப்ல. என்ன நோய்னா ஜாதி வெறி. ஜாதியை பத்தி பயங்கரமா பேசுறாப்ல. கவின் கொலகேஸ் இருக்குல்ல, இந்த கவின் கொலகேஸ்ல கவினை வெட்டின சர்ஜித் வந்து என்னோட ஜாதி தான், என்னோட காஸ்ட் தான், நம்ம ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு மாதிரி பெருமையா பேசுறான், சிரிச்சமேனிக்கு பேசுறான். அடுத்த இன்னொரு இன்டர்வியூல ஜிபி முத்தை பத்தி கேட்கும்போது ஜிபி முத்தா சி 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 அவன் லோ கிளாஸுமா, அவன் வந்து லோ காஸ்ட்டுமா, அவனை பத்தி நம்ம பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி தற்குறித்தனமா பேசிட்டு இருக்காங்க. இவனை நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விடணும்னு சொல்றீங்க. அதுக்கு நம்ம தலைவர் பயங்கரமான ரிப்ளை எல்லாம் கொடுத்திருக்காரு ஜிபி முத்து.
கீழ்த்தரமா நீ பேசுற பாத்தியா, நீ தான் கீழ்த்தரமான ஆள்.
அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தது நீங்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தது, ப்ரோ ஐ லோகோ எப்போ வரும், பிக் பாஸ்க்கான ஐ லோகோ வருமா வராதா, செப்டம்பர்ல ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா, இல்லை எப்போ போல அக்டோபர் தானேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குல்ல. அதில் ஐ லோகோ பற்றி ஆக்சுவலாக ஒரு சின்ன அப்டேட் மாதிரி கிடச்சிருக்குது. என்னன்னு சொல்லி மொத்தமாக பார்த்துடலாம். கண்டிப்பா இருக்கு, ஒரு சம்பவம் இருக்கு, நம்மளாம் எதிர்பார்க்காத மாதிரி பிக் பாஸ் டீம் ஒரு விஷயத்தை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி மொத்தமாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். முக்கியமாக வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே கமெண்ட் செக்ஷன் போனீங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஹைப் எல்லாம் ஃப்ரீ தான், ஹைப் லைக் எல்லாம் ஃப்ரீ தான். மறக்காம அதை கொஞ்சம் தட்டி விட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக இந்த தர்பூசணியை பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஒரு மாதிரி ஒரு தற்பெருமை தர்பூசணி, அதை பற்றி ஒரு மாதிரி பெருமையாக பேசிட்டு தான் தான் பெரிய ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம். இதை ஆக்சுவலாக ரீசெண்டாக கலாட்டா சேனலில் போட்டு அடி பொழந்து விட்டுருந்தாங்க, அது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூல உட்காந்து கவின் கொலை கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது கவினை கொலை பண்ண சர்ஜித்தை பற்றி என்ன சொல்கிறான்னா, சர்ஜித் நல்லா இருக்கணும், சர்ஜித் வந்து எங்கள் காசு தான், அவர் வந்து என்னோட ஜாதி தான், நம்ம ஜாதி தான், அவர் நல்லா இருந்திருக்கணும், அவர் நல்லா இருப்பார் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஆக்சுவலாக பேசவே தெரியல. அந்த விஷயத்தெல்லாம் எப்படி பேசணும், இது ஒரு சென்சிட்டிவான மேட்டர், இது எப்படி பேசணும்னு கூட தெரியாம அவர் நம்ம ஜாதி தான், நல்லா இருக்கணும், இப்படி நடக்கக்கூடாது, யாருமே அடுத்த கேஸ்டில் லவ் பண்ணாதீங்க, அவங்கவுங்க இதிலே லவ் பண்ணுங்க, இப்படி மீறி லவ் பண்ணீங்கன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு அவன் ஓப்பனாக சொல்கிறான். அவன் எப்படின்னா யாருமே உங்க இதை தாண்டி இன்னொரு இதில் லவ் பண்ணிடுறாங்க, லவ் பண்ணால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறான். இது வந்து எவ்வளோ ஒரு எச்சத்தனம். இதை பற்றி ஆக்சுவலாக நம்மளோட செகண்ட் சேனலில் பேசியிருக்கோம். அதுக்கு அடுத்தது இன்னொரு இன்டர்வியூல பேசிட்டே இருக்கும்போது ஜிபி முத்தை பற்றி அவனுக்கு கேட்டிருக்காப்ப. ஏன்னா ஜிபி முத்து வந்து ஃபர்ஸ்ட் இந்த கலாட்டா இன்டர்வியூ அப்போ வந்து ஜிபி முத்து ரிப்ளை வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருந்தாரு. எல்லாம் தர்பூசணி உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு தர்பூசணியை பொழந்திருந்திருப்பாங்க. அதுக்கு ஆங்கர் வந்து நம்ம தர்பூசணிட்ட ஜிபி முத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணும்போது சி அவனை பத்தி வேணாங்க சை சை அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சி சுளிக்குது. அந்த தர்பூசணிக்கு ஆக்சுவலா அந்த மூஞ்சி மட்டும் அப்பப்போ ஒரு மாதிரி இழுத்துக்கினே இருக்கும். ஒரு மாதிரி ஈன்னு இழுக்கும், இல்லாட்டினா ஈன்னு இழுக்கும், ஒரு மாதிரி இழுத்துனே இருக்குது. ஜிபி முத்து பேரை சொன்ன ஒரு மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு நடந்து போயிட்டு தர்பூசணி, ஓகேவா? போயிட்டு சைடில் நின்றுட்டு ஆக்சுவலாக மைக் மாட்டிருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு தர்பூசணி சைட்ல இருந்து என்ன பேசுதுன்னா, அவனை பற்றிலாம் பேசாதீங்க, அவன் ஏங்க அவனெல்லாம் நம்ம கூட இது எனக்கு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளங்க, அவன் ஒரு மாதிரி லோ கிளாஸுங்க, அவன்கிட்டலாம் நம்ம பேச முடியாது, அவனை பற்றிலாம் நம்ம பேசினா அவன் லோ கிளாஸ் ஒரு மாதிரி பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு
கீழே உள்ள ரொம்ப லோ கிளாஸ் அவங்களோடலாம் ஈக்குவலாக பேச. இல்லை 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 வேணாம் வேணாம், நீ கண்டென்ட் கேட்குற அவங்க கூடலாம் ஈக்குவலாக நான் இது பண்ணேன்னா என்னோட இது டோட்டலாக இறங்கிரும்.
பேஜ் போயிட்டே இருந்தால் என்ன தான் எடுக்கிறது?
ஒரு மாதிரி ஜிபி முத்த ஒரு மாதிரி டவுன் பண்ணி இவர் ஏதோ பெரிய ஒரு 10-15 படம் நடிச்சு பல கோடிகளை சம்பாதிச்சு ஒரு மாதிரி மக்கள் மத்தியில ஆதரவை குமிச்சு வச்சிருக்க மாதிரியே ஜிபி முத்தை பத்தி பேசாத, அவன் லோ கிளாஸ் அப்படின்ட்டு ஒரு மாதிரி மட்டமா பேசிட்டு இருக்கு இந்த கேரக்டர், ஓகேவா? சரி ஓகே அப்படின்னு பார்த்தா அப்படி பேசிட்டே இருக்கும்போது இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, அவன் வந்து லோ கேஸ்ட்டு, ஜிபி முத்து வந்து லோ கேஸ்ட்டு, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுமா, அதை சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விடுறான்.
ஓ இல்லை கண்ணா, அதுக்கு கூட அவங்க தகுதி இல்லாதவங்க. ஓப்பனாக அசிங்கமாக பேசுகிறாங்க லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன்.
இதுக்கு ஆக்சுவலா என்ன நீங்க இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? நீ இப்போ வந்து இந்த தர்பூசணியை நீங்க பிக் பாஸ்ல விடணும்னு சொல்றீங்களா? அது மைக் மாட்டி இருக்கதே மறந்து சைட்ல நின்று ஒருத்தனா லோ கேஸ்ட்டு லோ கிளாஸ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்குது. இவனா நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இவன் ஹோஸ்டே சொல்லுவான், சாட்டர்டே சண்டே ஹோஸ்ட் வந்து ஒரு மாதிரி திட்டிட்டாங்கன்னா அடுத்த நாள் மைக் மாட்டி இருக்கிறதே மறந்து கக்கூசுல உட்காந்து எனக்கு தெரியும் அவன் வந்து அந்த ஆளுக்களு, அதனாலதான் என்னை திட்டிட்டாரு, நான் இந்த ஆளுக்கல்ல அவன் அந்த ஆளுக்களு, அதனால என்னை திட்டிட்டாருன்னு பேசினாலும் பேசுவான். அந்த அளவுக்கு ஒரு மட்டமான கேரக்டரா இருக்கான் இவன். ஜிபி முத்தை பத்தி லோ காஸ்ட் லோ கிளாஸ் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காப்புல. ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டு இருக்கு. நீ டாக்டர்னு வெளியே சொல்லாத, தயவு செய்து சொல்லாத. நான் டாக்டர் டாக்டர் 24 டாக்டர் டாக்டர் படிச்சிருக்கேன் படிப்பறிவே இல்லாத தற்குறி மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ நாலேஜா பேசுவேன், அவ்வளோ நீட்டா பேசுவேன்னு சொல்லி அவனுக்கு அவனே சொல்லிட்டு இன்டர்வியூல பிடிச்சி போட்டு அடிச்சிட்டாங்கன்னா திருப்பி வெளியே வந்து அவங்க ஃப்ராடு சேனல், ஆங்கர் கை இழுத்துக்கணும் கால் இழுத்துக்கணும்னு சொல்லிட்டு வீடியோவும் போடுறான். அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு கேரக்டராக தான் இருக்கு. இந்த கேரக்டர் பிக் பாஸ்ல செட்டே ஆகாது. தயவு செய்து நல்லா இருக்கும் காமெடியா இருக்கும் அப்படி இப்படின்லாம் நினைச்சு உள்ளத்தி போட்டுறாங்க. சத்தியமா சொல்றேன், நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி நாரிரும், ஒரு மாதிரி போயிடும், ஒரு மாதிரி அந்த பிக் பாஸ்க்குன்னு ஒரு இது இருக்குல்ல அது இறங்கிரும். அப்புறம் மக்களுக்கே ஒரு மாதிரி ஐயா இவன் இப்போ இவன் செஞ்சாலும் ஜிபி முத்தை பார்த்து சீ அப்படின்னு, அப்புறம் மக்கள் செய்வாங்க பிக் பாஸை பார்த்து சீ அப்படின்னு. ஸோ அதனால இந்த மாதிரி கேரக்டர்லாம் வேண்டாம். இன்னும் ஒரு சில பேர் வந்து காமனர்ஸ்லேருந்து பிக் பாஸ் போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேலண்டோட ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஆட்கள் உள்ள போட்டு டேலண்டே இல்லாம வெறுமனைக்கு தர்பூசணி மட்டும் கையில வச்சிருக்க ஆட்கள்லாம் வேண்டாம். டேலண்டோட இந்த பிக் பாஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க ஏதாவது ஒரு காமனர் உள்ள போனா நல்லா இருக்கும்னு சொல்லி என்னோட கருத்தா இருக்கு. அப்படி யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த தர்பூசணியை உள்ள கொண்டு வராங்க. சரி சரியா, தயவுசெய்து கொண்டு வந்துடுறேன். ரெண்டாவது, பிக் பாஸ்க்கான ஐ லோகோ எப்போ வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. ஆக்சுவலாக பிக் பாஸ்க்கான ஐ லோகோ நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் மிட்ல வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கான ஒரு சின்ன அப்டேட் மாதிரி வெளியே வந்திருக்குது. பிக் பாஸ்க்கான வேலைகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்க்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டீம் எடுக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் மெது மெதுவாக மூவ் ஆயிட்டு இருக்குது. ஏன்னா மலையாளம் பார்த்தீங்கன்னா ஃபயராக இருக்கு. கண்டிப்பாக மலையாளம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. மலையாளம் வந்து சீசன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம லாலேட்டன் வந்து ப்ரொமோலே வச்சு செஞ்சிருந்தாங்க. அந்த கார்டு கூட இந்த கார்டு கூட, அது எமோஷனல், ஃபேமிலி, அது ட்ராமா எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ப்ரொமோலே வச்சு செஞ்சிருந்தாங்க. செஞ்ச லாலேட்டன் உள்ள அனுப்பும் போதே ஆக்சுவலாக டீம்டே சொல்லியிருப்பாங்க போல, நீங்க வந்து டாஸ்க்கு கொடுக்கறதுல எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, டாஸ்க் ஃபயரா இருக்கணும், சும்மா சின்னதாக கொடுத்தோம் அப்படி கொடுத்தோம் இருக்கவே இருக்கக்கூடாது, வச்சு செய்யுங்க அப்படின்ற மாதிரி லாலேட்டன் வந்து டீம்கிட்ட சொன்னதா ஒரு நியூஸ் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நாளே பயங்கரமான டாஸ்க் ஆரம்பிச்சு விட்டாங்க. நேற்று இன்னைக்கெல்லாம் ஃபயராக போயிட்டு இருக்குது. ஒரு மாதிரி டாஸ்க்கெல்லாம் அடிச்சுட்டு பறக்குதுன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த லெவலுக்கு மலையாளம் ஃபயராக போயிட்டு இருக்கு. ஸோ மலையாளத்தை வந்து தமிழ் பீப்புள் கொஞ்சம் பார்ப்பாங்க, கொஞ்சம் பேர் பார்க்குற ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கவனிக்க முடியுது, ப்ரோ மலையாளத்தை பற்றி ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு. ரிவ்யூ பண்ணலாமா என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் பீட் பண்ணி ஒரு லெவல் மேலே போனால் தான் தமிழுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் சீசனே ஹைப் கொஞ்சம் கம்மியாயிட்டு 10 பாலை உருட்டி உருட்டி டாஸ்க்குன்னு முடிச்சிட்டானு. வெறும் 10 பால் தான், இல்லாட்டினா 10 பலகை கலர் அடிச்சு கலர் அடிச்சு அதை வச்சே முடிச்சிட்டானு. 10 கல், சரி 10 இந்த சீசன் 10 கல், ஓகேவா? ஸோ அதனால இதை கொஞ்சம் மாற்றணும்னா சீசனுக்கான ஹைப்பை ஏற்றணும். அதுக்கு ஏற்றணும்னா நீங்கள் ப்ரொமோல இருந்து ஐலோகில் இருந்து எல்லாத்தையுமே ஹைப்பாக கொடுத்தாதான் மக்கள் கொஞ்சம் ஆர்வமாக பார்ப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் ஐலோகோ வந்து எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஐலோகோ பார்த்தோன்னே என்னடி இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆயிடுச்சா இல்லை? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மொக்க ஐலோகோ, இப்படி ஒரு இழுப்பு இப்படி ஒரு இழுப்பு அப்படின்னு போட்டு முடிச்சு விட்டாங்க. நடுவில் வந்து 8ன்னு போட்டு முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி எங்கள் ட்ராஃபியும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ரோட்டில் கிடந்த கல் எடுத்து செதுக்கி இந்த அப்பா சீசன் 8ஓட ட்ராஃபின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஹைப்பை எல்லாத்தையுமே உடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் இவங்க எங்கே கை வைக்கணும்னா ஐலோகோல தான் கை வைக்கணும். இந்த சீசன் 9 ஸ்டார்ட் ஆகும்போதே அந்த ஐலோகோவை பயங்கரமாக காமிச்சிட்டாங்கன்னா ஹைப் நல்லாவே ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு என்னோட கருத்தாக இருக்கு. ஸோ அதுக்காக ஒர்க்கை இப்பவுமே ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணதா சொல்கிறாங்க. ஐலோகோ ஒர்க் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபயராக தான் வரும்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியும். ஸோ இப்போ நம்ம கிடைச்ச அப்டேட் படி ஐலோகோக்கான ஒர்க் ஆக்சுவலாக போயிட்டு இருக்குது. ஐலோகோக்கான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது, டீம் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்குது அப்படிங்காங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி மேபி ஆகஸ்ட் 20க்குள்ளே வரலாம், இல்லை ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வரலாம். பட் செப்டம்பரில் எப்பவும் போல வந்துடும். அது செப்டம்பரில் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செப்டம்பர் 1st விட்டுருவாங்க. பட் அதுக்கு முன்னாடி விட்டுறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஆகஸ்ட் 20 இல்லை 25 இந்த இதுக்குள்ள கண்டிப்பாக ஐலோகோ வந்துரும்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னோட ஹைப்லாம் ஐலோகோ மேலே தான் இருக்குது. அதுக்கப்புறம் விடுற ப்ரொமோ விட இந்த ஐலோகோ எப்படி ஹைப் விடுறாங்களோ அதை வச்சு தான் பிக் பாஸ்க்கான ஹைப் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி என்னால் சொல்ல முடியும். ஏன்னா தெலுங்குலாம் இன்னொரு ஹைப் வச்சிருக்காங்க, பிக் பாஸ் அக்னி பரிச்சான்னு சொல்லிட்டு காமனர்ஸ் வச்சு ஷோ நடத்த போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க இன்னொரு சைடு பயங்கர ஹைப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உடைக்கணும்னா நமக்கான ஐலோகோ வந்து ஃபயராக இருந்தால் மட்டும்தான் ஹைப் ஸ்டார்ட் ஆகும்.
ஃபயராக இல்லாமல் போன வாட்டி இப்படி இப்படின்ட்டோம், இந்த வாட்டி சும்மா 2 கோடு இப்படி விட்டு நடுவில் 9ன்னு போட்டு விட்டோன்னு வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சிடும். மக்களுக்கு இருக்க ஹைப் எல்லாமே ஃபுல்லாக டவுன் ஆயிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மந்த்தில் நமக்கு பயங்கரமான ஒரு அப்டேட் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டினாகவே கேட்குறேன், ஒரு கொஸ்டினாகவே வைக்கிறேன். காமனர்ஸில் இந்த ஒரு பர்சன் டேலண்டோட இருக்கார், இந்த ஒரு பர்சனை அனுப்பலாம், இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சினிமா ஃபீல்ட்லையோ இல்லாட்டினா வேறு ஏதோ ஃபீல்ட்லையோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆள் அனுப்புனா நல்லா இருக்கும் ப்ரோன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.